தமிழகத்தின் முக்கிய சுற்றுலா தலமான ராமேஸ்வரத்திற்கு சிறிய ரக விமானங்கள் வந்து போகக்கூடிய அளவுக்கு விமான நிலையம் ஒன்று அமைக்க மத்திய விமான போக்குவரத்து துறை முடிவு செஞ்சிருக்கு. இது பத்தின ஒரு தொகுப்பு அடுத்ததா பார்க்கலாம்.
நாட்டின் முக்கிய சுற்றுலா தலங்களுக்கு செல்லும் வகையில் சுற்றுலா பயணிகள் மற்றும் யாத்ரீகர்களின் வசதிக்காக இருபத்தி ஐந்திலிருந்து ஐம்பது பேர் வரையிலும் பயணிக்கக்கூடிய சிறிய ரக விமானங்கள் மற்றும் பத்து பேர் வரையிலும் பயணம் செய்யக்கூடிய ஹெலிகாப்டர்களுக்கான சிறிய விமான நிலையங்கள் அமைக்க முடிவு செய்து அதற்கான இடங்களை மத்திய விமான போக்குவரத்து துறை பரிந்துரை செய்துள்ளது. இதன்படி தமிழகத்தில் ராமேஸ்வரம், கன்னியாகுமரி, நாகூர், வேளாங்கண்ணி, ஊட்டி, கொடைக்கானல் போன்ற நகரங்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளன. தமிழகத்தின் முக்கிய ஆன்மீக தலங்களில் ஒன்றான ராமேஸ்வரத்திலும் விமான நிலையம் அமைக்க முடிவு செய்திருப்பது அந்த பகுதி மக்களை மகிழ்ச்சி கொள்ள செய்துள்ளது.
ராமேஸ்வரத்துக்கு அதிகமாக வரவங்க வந்து வெளி மாநிலங்கள்ல இருந்தும் வெளிநாடுகள்ல இருந்தும் அதிகமாக வராங்க. ஆனால் அவங்க இங்கே வந்து போக்குவரத்து போகிறதுக்கு வந்து ரொம்ப இடையூறாக இருக்குது, வரவும் முடியறதில்ல. திருச்சியிலேருந்து வரணும், இல்லை மதுரை ஏர்போர்ட்லேருந்து வரணும், சாதாரணமாக நாலு மணி நேரம் ஆகிடுது. அது அவங்களே அங்கேருந்து ரொம்ப வெளியிலேருந்து ட்ராவல் பண்ணி வர்றது, இங்கேருந்து போகிறது ரொம்ப சிரமப்படுறாங்க. இதனால மத்திய அரசு சொன்னபடி சிறிய ரக விமானம் வந்து இங்கே அமைக்கப்பட்டிருந்தால் எல்லாருமே வந்து போகிறதுக்கு போக்குவரத்து தடையின்றி அதிகமாக வந்து போவாங்க, மக்களும் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு உண்டு.
ராமேஸ்வரத்தை பொறுத்தமட்டில் நாள்தோறும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் நாடு முழுவதிலும் இருந்து வந்து செல்கின்றனர். வெளி மாநிலங்களில் இருந்து வரும் பக்தர்கள் பெரும்பாலும் மதுரை வரை விமானத்தில் வந்து பின்னர் அங்கிருந்து சுமார் நான்கு மணி நேரம் பயணித்து ராமேஸ்வரம் வர வேண்டியுள்ளது. ராமேஸ்வரத்தில் விமான நிலையம் அமையும் பட்சத்தில் நேரம் விரயமாவது தடுக்கப்படும்.
ஒரு விமான நிலையமும் அதே போல் ஒரு ஹெலிகாப்டர் பத்து பேர் வந்து இறங்கக்கூடிய ஹெலிகாப்டர் சேவையும் இந்த பகுதியில் துவக்கினா பல வட மாநிலங்களிலிருந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் ராமேஸ்வரத்துக்கு வர்றாங்க. அவங்களை போன்றவங்களுக்கு ஒரு வசதியாகவும் அதே நேரத்தில் இந்த மாவட்டம் ஒரு பொருளாதாரத்தில் முன்னேறுகிற ஒரு மாவட்டமாக விளங்குவதற்கு அது உதவியாக இருக்கும்.
இங்கு விமான நிலையம் அமையும் பட்சத்தில் ராமநாதபுரம் மாவட்டம் பொருளாதார ரீதியாகவும் வளர்ச்சி பெற ஒரு வாய்ப்பாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
ராமேஸ்வரத்திற்கு சிறிய ரக விமான நிலையமும் ஹெலிகாப்டர் போக்குவரத்தும் தொடங்கினால் ராமேஸ்வரத்திற்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் வரத்து அதிக அதிகமாக இருப்பது ஒரு புறம் இருந்தாலுமே கூட பொருளாதாரத்தில் பின்தங்கியுள்ள ராமநாதபுரம் மாவட்டம் வளர்ச்சியை நோக்கி செல்லும் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ராமேஸ்வரத்தில் இருந்து ஒளிப்பதிவாளர் தாமோதரனுடன் பாலாஜி, நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு.